முஸ்லிம்கள் இஃப்தார் செய்யறோம்ல, நோன்பு நேரத்தை இஃப்தார் கடைசியா நோன்பு திறப்போம் இல்லையா? அந்த இஃப்தாருடைய நேரத்தில் ஆறு இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி ஏழு நோன்பு திறக்கிற நேரம் என்று சொன்னால் யாராவது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நோன்பு திறப்போமா? திறப்போமாங்க? ஆறு இருபத்தஞ்சுக்கு நோன்பு திறக்கிற டைம் ஆறு இருபத்தி நாலு திறப்போமா? எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க, திறப்போமா? திறக்க மாட்டோம். ஏன் என்று சொன்னால் என்னுடைய நோன்பு போய்விடும், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், என்னுடைய நோன்பு பாத்திலாகும் என்று நினைக்கிறோமா இல்லையா? ஆனால் அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்க. அதே பாருங்க, அல்லாஹ் பார்க்கறான்னு சொல்லிட்டு நோன்பு விட மாட்டேன் விட மாட்டேன் இல்ல. ஆனா என்ன செய்யறான்? ஒருத்தரை ஏமாத்தணும், ஒருத்தனை மோசடி செய்யும் போது அல்லாஹ் நினைக்கிறோமா? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுடைய சொத்தை நான் அபகரிக்கிறேன், அவனுடைய பொருளை நான் எடுத்துக்கொள்கிறேன், இதை அல்லாஹ் பார்க்கிறான் என்று விட்டு விடுகிறாயா? நோன்பு நேரத்துல மொத்தம் தக்வா, இறையச்சம் அப்படியே உள்ள ஒன்றி போகுது. அதே அதுக்கு அந்த தள்ளி வந்துட்டா தான் அல்லாஹ் அல்லாஹ் நினைப்பதில்லை, அல்லாஹ் பார்ப்பதில்லை. சகோதரர்கள், எவ்வளவு பெரிய ஒரு தவறு தெரியுமா இது? எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹைபர் போர்க்களத்திலே ஹைபர் போர்க்களத்திலே சஹாபாக்கள் எல்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் இன்னாரை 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 பார்த்தேன், வீர தீரமாக சண்டையிட்டார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீத் ஆயிட்டாங்க. இன்னார் இன்னார் ஷஹீத் என்று சொல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஒரு நபரை பற்றி சொல்லும் போது அவர் ஷஹீத் என்று சொன்னால் அவர் ஷஹீத் இல்லப்பா. சஹாபாக்கள் ஆச்சரியப்படுறாங்க, முஸ்லீமாக வந்தவர் எதிரிகளுடன் சண்டையிட்டார், வஃபாத் ஆயிட்டார், ஷஹீத் ஆயிட்டார். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, எல்லாம் கரெக்டு தான், எல்லாம் வாஸ்தவம் தான், ஆனா அவர் சொர்க்கத்துக்கு போக மாட்டார். சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே காரணம் என்ன? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், போர்க்களத்தில் மால கனிமத், அந்த பொருட்கள்லாம் குவியும் இல்லையா, அந்த சமயத்திலே ஒரே ஒரு போர்வை அவர் திருடி விட்டார். அல்லாஹ் அக்பர். யாருங்க? ஷஹீத். எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து. ஷஹீதுடைய மர்த்தபா என்ன தெரியுமா? இங்க அதான் இங்க கண்ணு இங்க கண்ணு திறந்திருக்கல, வெட்டப்பட்டு கண்ணு திறந்தா சொர்க்கத்தில் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம், அப்படிப்பட்ட ஒரு நியாமத்தை அல்லாஹ் வழங்குகிறான். அவரை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒரே ஒரு போர்வை திருடி விட்டார், அதனால் நரகவாதி என்று சொன்னார்கள்.
இதெல்லாம் கவனிக்கிறோமா? இதெல்லாம் கவனத்திலே வைக்கிறது இல்லை. இந்த விஷயத்துல ஷரியத்தை பார்க்கறது இல்லை, இந்த விஷயத்துல மார்க்கத்தை பார்ப்பதில்லை. நமக்கு லாபம் கிடைச்சதா, நாம் அனுபவித்தோமா, இதை மட்டும் தான் பார்க்கிறோம். சகோதரர்களே, இந்த விஷயத்தை நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.